இருநல் எடுத்துடைக்க மக்கா நாடு அது தாங்காது. புத்தி கெட்ட பிள்ளைகளே, மக்கா சக்தி கெட்டு போனீர்களே. நாடழிய போறதுவோ மக்கா நன்னாடு தோன்றுவதும். ஏகம் படைத்தவன் மக்கா எங்கும் நிறைந்தவன் நான், மண்ணேளும் அளந்தவன் நான், மக்கா மாய பொருள் நான் அல்லவோ. விண்ணேளும் அளந்தவன் நான், மக்கா விஷ்ணு திரு உளமோனான். ஆகப்பொருள் ஒன்றும் மக்கா அடக்கம் ஒன்று நான் அல்லவோ. அடங்காத சொரூபமானே மக்கள் சித்து வித்தை அறிய மாட்டான். உண்டாக்கி வைப்பது நான், உலகில் அழிப்பதுவோ நான் மகனே. நம்பலத்தில் சுவாமியோ பாடியாடி நின்றேனடா. ஒரு காதி கேட்டு நீங்கள் மக்க மறுகாதி விட்டீர்களே. காரணத்தை கேட்ட மட்டும் மக்கா கண்ணூரக்கும் தானோமில்லை. தர்ம நான் மக்கா நான் உரைத்த
கோபுரத்தில் நின்றுட்டு இருக்கோம். பயங்கரமாக வேலை நடந்துகிட்டு இருக்கு. காங்கிரீட் போட்டுட்டு இருக்காங்க. கலசத்தை வைக்கிறதுக்கு இதில் தான் கம்பி பண்ண போகிறாங்க. பின்னாடி நம்ம வேலை பார்த்துட்டு இருக்காங்க. காங்கிரீட் போட உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். கீழேயும் பயங்கரமாக வேலை நடந்துகிட்டு இருக்குது. அதே உங்களுக்கு காட்டுறேன். மறக்காமல் நாளைக்கு நாளா கழிச்சு நடக்கிற கலசத்தை பார்க்குறதுக்கு அனைத்து அன்பு பொதுமக்களும் வந்துருங்க. ஊர் பொதுமக்களும் காலையிலே கலசம் ஏறப்போகுது தங்க கோபுரத்தில். ஐயா
எங்கள் சிவபொருளை போற்றுகிறோம்.
மகளே, ஒரு வழியாக மேலே காங்கிரீட்டுக்கு சிறப்பாக பணிகள் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ மதிய உணவு சாப்பிட போகிறோம். உணவு நம்ம கோயிலே தயாராகிக்கிட்டு இருக்குது. இதுதான் நம்ம கோபுரம், தங்க கோபுரம், தங்கத்தில் எழுத்துற கோபுரம். இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு முன்னால் கல்யாணம் முடிச்சார்லாம் புது மாப்பிள்ளை. யாரோ ஆள் மனசு உள்ள போய் நீ ஆனழகன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே ஆனழகன் தான். பார்த்துக்கிடுங்க பார்த்துக்கிடுங்க. நாளைக்கு வந்துருங்க கலசத்தை கோயிலுக்கு ஏற்றும்போது. இப்போ காங்கிரீட்டு போட்டு கம்பியை ஊனிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். யாரு நாளைக்கு கலசம் ஏறிடுவோம் நாளை கழிச்சு. பாய் பாய். இப்போ கீழே இறங்க போகிறோம்.
தவம் அறியா மூடரெல்லாம் மக்காதான் கெட்டு போவார்கள். 4 3 கணக்கு மக்கா நான் அடுதித்து ஆளவாரே. மறுமஞ்சர் எதிரில்லா மக்கா வையகத்தை ஆளுவே. அவனவள் செய்யும் குற்றம் மக்காண்டி நான் அறிவேனடா. கலிக்குள்ளாக பட்ட மக்கா நீங்க கடந்து கரை அறவென்றால் வலுக்கு வாகை வேணுமல்லோ, மக்கா வைகுண்டத்தை பிடித்திடுங்கோ. நீங்கள் என்ன செய்த குற்றம் மக்கா நிலையில்லா செய்திருந்தால் தாங்கியல்லோ பொறுப்பேனப்பா மக்கா ஐயாவோ சொல்லுகிறேன். நான் தட்சேனா பூமியிலே மக்கா தேரேற வந்தேனேடா. பட்டவாகல் தேர் நடத்தி மக்கா கலியளித்து வாரேனடா.
இங்கே யாரெல்லாம் நிற்கான்னு கேட்டீங்கன்னா நம்ம முருகன் மாமா, நம்ம அந்தோணி மாமா, அந்தோணி மாமா மொதல் மாமா, ஆ நம்ம முத்துமான தாத்தா பாருங்க தாத்தா, அதான் முத்துமான தாத்தா பாருங்க. ஐயாவின் திருப்பணியில் சிறப்பாக சேவையாட்டி கொண்டிருக்கும் நம்ம முருகன் மாமா, அந்தோணி மாமா, அதுக்கப்புறம் முத்துமான மாமா தாத்தா, எல்லாருக்கும் ஐயாவின் அருள் கிடைக்கட்டும். ஐயா வந்துட்டு மேலே காங்கிரீட் போடுறாங்க மக்களை. அங்கே போகிறோம் மாமா. வணக்கம் சொல்லிருங்க மாமா எல்லாருக்கும். வணக்கம். நீங்கள் மாமா அங்கே அந்தோணி மாமா வணக்கம் சொல்லிருங்க. வணக்கம். சரி போ.
மக்கா புத்தியோடு இருந்திடுங்கோ, புத்தியினா கெட்டவரே மக்கா பிழைக்க மாறி தேடிடுங்கோ. ஆடுவதோ நானல்லவோ மக்கா ஆடுவதோ நானல்லவோ, கொம்பு சத்தம் கேக்குதேடா மக்கா வம்புகலி அழியோதேடா.
சார்ந்தவர்க்கு என் மக்களே நான் சந்தனமா இருப்பேனடா. சேர்ந்தவர்க்கு என் மக்களே யாக வியாழம் வரும் கண்ணு மக்கா. ஆறு வீரவியிலும் மக்கா என்னை நீடை ஆதீரம். வாழலா என்றவர்க்கு மக்காவை உண்டோ ஈந்தேனப்பா. உன் பச்சம் உண்டாய் போதுமடா, பகை எனக்கு இல்லையப்பா. காய்ச்சல் வந்தால் காணாது மக்கா கர்ப்பித்தே நான் மகனே. இந்த புது சட்டம் வந்திருக்கு, நல்ல புத்தியா இருந்திடங்கோ. நல்ல புத்தியா இருக்காவிட்டா மக்கா பிழைகள் வரும் என் மக்களே, கேடு வரும் என் மக்களே. மக்கா கேள்விகளா வேர்களுக்கு நந்தி சொன்ன உபதேசம் மக்க நாள்தோறும் கேட்டிருந்தோம். நீரனுக்கும் மூர்க்கனுக்கும் சொன்ன நெட்டூரம் போலாட்சி. நான் சொல்லதை சொல்லாமல் மக்கா சுயம் சொன்னவனை அவனை செவிட்டிலே தான் போட்டு உள்ள கணக்கு நானும் பறிப்பேனப்பா. இனி கொடுத்த வாரம் பறிப்பேனடா. நான் கூடல் தோண்டி நான் சுவாமி. அவன் அவன் செய்யும் குற்றம் நான் ஆண்டி நானும் அறிவேனடா.
மக்களே, ஒரு வழியாக பணி முடிஞ்சிருச்சு. கலசம் கோபுரம் ஏற வேண்டியது தான். நாளைக்கு 7 கலசங்களை நாளை கழிச்சு ஐயா கோபுரத்தில் நின்று ஐயா குழுமுதி ஐயாவின் முன்னின்று ஊர் பொதுமக்கள், அன்புடி மக்கள் அனைவரும் அனைத்து ஊர் மக்கள் முன்பு கோபுரம் கலசம் ஏறதுக்கு காத்திருக்குது. களத்தில் இது பதியில் கடைசி வரைக்கும் இருந்து வேலை பார்த்த அனைத்து அன்புடி மக்களுக்கும் ஐயாவின் அன்புடி மக்களுக்கும் அன்பு ஐயாவின் இளைஞரணி சார்பாக எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பாருங்கள், இந்த இதில் தான் நாளைக்கு கலசத்தை நிறுத்த போகிறாங்க. இது மொத்தம் 7 தூண் மாதிரி காங்கிரீட் போட்டு வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட காலையில் 9 மணிக்கு ஆரம்பிச்சது, கிட்டத்தட்ட 5:30 மணி வரை இறுதி வரைக்கும் களத்தில் உறுதியாக நின்று அந்த இடத்துல டிஃபிகல்ட்டான இடத்துல நின்று காங்கிரீட் வாங்கின பரமசிவ மாமா, அடுத்து மாசானம் தம்பி மாசானம், நவீன் தம்பி இருக்கான், அடுத்து ஆங்கோசண்ணன் ராஜபாண்டி மாமா, அதுக்கப்புறம் சுப்பிரமணியனே, ஏகப்பட்ட பேர் வீடியோவில் பாருங்கள். அத்தனை பேர் பேரையும் சொல்ல முடியலை. அதனால் அன்போடி மக்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி ஐயாவின் அருளால். இந்த தூணில் நாளைக்கு 7 கலசங்களை அம்மன் கோயிலிருந்து ஐயா தூக்கிட்டு வர போகிறாங்க. நாளை கழிச்சு அனைத்து மக்களும் வாங்க 9 மணிக்கு அதோட போஸ்டரை இன்னைக்கு நைட்டு ஒட்ட போகிறோம். நன்றி, வணக்கம். ஐயாவின் அன்பு பிள்ளைகள். தம்பி நவீனா, நீங்கள் இதை பார்த்துக்கிடுங்க. இதான் நம்ம
தட்சணா பூமியிலே அது வாதி போட்டு இருக்குதப்பா, அது குட்டி போட்டு இருக்குதப்பா. முக்கோடி தவங்கள் செய்து இரவு பகல் என் மக்களே அதற்கு.